Hi friends, welcome to Poorna's AtchayaPathra. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு இளநீர் வச்சு செய்கிற புட்டிங் மாதிரி. அது ஆக்சுவலி வந்து ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். ஜெல்லி டிஷ் இது புட்டிங்னு சொல்லுவாங்க. நாம் இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, இதுக்கு வந்து சைனா கிராஸ் அகர் அகர் அதை நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதை இப்போ வந்து அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கிண்ட போகிறோம். சைனா கிராஸ் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் இது கரையிற வரைக்கும் கிண்டிக்கலாம். இப்போ அகரகர் கரைஞ்சிருச்சு. கரைஞ்சி இந்த கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு சைனா கிராஸு. இந்த டைமில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் ஆஃப் சுகர், நான் அந்த மெஷரிங் கப்பில் வந்து நான் ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். இப்போ ஏலக்காய் தூள் போட்டுடலாம். ஏலக்காய் தூள் போட்டுட்டு இந்த 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன்.
நல்லா போட்டு கிண்டிக்கலாம்.
இப்போ லைட்டாக ஒரு கொதி கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து ஹாஃப் இதில் போட்டுடலாம்.
அப்போ தான் புட்டிங் நல்லா இதாக வரும்.
ஹாஃப் வேணால் டெக்கரேஷனுக்கு வச்சுக்கலாம்.
அப்போ தான் புட்டிங் வந்துட்டு நல்லா ஸ்மூத்தாக வந்துட்டு வரும்.
சரி, இது ஆறுனோடனே நம்ம வந்து ஒரு மோல்டில் ஊற்றிட்டு 2 ஹவர்ஸ் ஃப்ரீஸ் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு மோல்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மோல்டில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அப்போ தான் வந்துட்டு ஃபுல்லாகாமல் நல்லா வரும். உங்கள் மோல்டு இல்லைன்னா அந்த கப் கேக் செய்கிறதுக்கெலாம் இருக்கும்ல, இந்த மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி கப் கேக் செய்கிறதெல்லாம் இருக்கும்ல, அதில் ஊற்றி நல்லா பெரிய ஜெல்லியாக வந்துட்டு பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், உங்கள்கிட்ட இந்த மாதிரி இருந்தால் கூட பண்ணிக்கலாம். எங்கள் அம்மா ஊற்றுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி இந்த மோல்டு எங்ககிட்ட இருந்ததுனால நாங்கள் வந்துட்டு இதை ஊற்றுறோம். கிட்ட இல்லைன்னா இந்த மாதிரி கப் கேக்ஸ் மோல்டு இல்லாட்டி நீங்கள் அதாவது நார்மல் பவுலில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். பொறுமையாக ஊற்றுனா தான் நம்மளுக்கு வந்துட்டு இதாக இருக்கும். பொறுமையாக வந்துட்டு எடுத்து ஊற்றிக்கோங்க. நான் வந்துட்டு எல்லாத்துலேயும் நாங்கள் ஊற்றுறோம் பாருங்கள். பொறுமையாக வந்துட்டு ஊற்றுறாங்க.
இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஜெல்லினால நம்மளுக்கு ஜெல்லி மாதிரி வந்துட்டு வரணுங்கிறதுக்காக நாங்கள் ஜெல்லி மாதிரி வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி இதில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சிட்ருங்க. ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் மிச்சம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு நம்ம டெக்கரேஷனுக்கு வச்சிடலாம். இந்த மாதிரி அதுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு வச்சுருங்க. இந்த பல்புலாம் உங்களுக்கு பிடிக்கும்னா இதில் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. எல்லாத்துலேயும் வச்சுருங்க. வைக்க பிடிக்கலன்னா அந்த பல்புலாம் நீங்களே சாப்பிட்றலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு நல்லாவே புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க கவுத்தலாம் தட்டில். இப்போ பொறுமையாக இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆயிரும். வா, நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு நான் ஹாட்டினில் வந்துட்டு உங்களுக்கு கவுத்துறேன், இந்த பெரிய மோல்டில். இதை வந்துட்டு கீழேருந்து அமுக்குனாலே எங்களுக்கு வந்துடுச்சு. நல்லா இருக்கு பாருங்கள், நல்லாவே இருக்குது. இப்போ பாருங்க, நம்ம சாப்பிட்றோம். சூப்பராக இருக்கு. ஏங்க நீங்களும் உங்கள் வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள்.
Thanks for வாட்சிங். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.